தேசிய திறந்தநிலை பள்ளி நிறுவனம் இந்திய அரசின் கல்வி அமைச்சகத்தின் கீழான தன்னாட்சி நிறுவனமாகும். 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு படிப்பை தொடர முடியாத மாணவர்கள் இந்த திறந்தநிலை பள்ளி நிறுவனம் மூலம் படித்து தேர்ச்சி பெற்று மேல் படிப்பையும் தொடரலாம். அது மட்டுமில்லாமல் 3ஆம் வகுப்பு, 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு என பல்வேறு படிப்புகளை வழங்குகிறது இந்த நிறுவனம். விவசாயம், கால்நடை பராமரிப்பு, வணிகம், வர்த்தகம், கணினி மற்றும் தகவல் தொழில்நுட்பம், பொறியியல் மற்றும் தொழில்நுட்பம், சுகாதாரம் மற்றும் மருத்துவ அறிவியல், யோகா மற்றும் இயற்கை மருத்துவம், வீட்டு அறிவியல் மற்றும் விருந்தோம்பல் மற்றும் இதர திட்டங்கள் ஆகிய துறைகளில் சுமார் 75 தொழில் படிப்புகளை வழங்குகிறது. பல்வேறு திறன் மாமன்றங்களால் வழங்கப்படும் தேசிய தொழில் தர நிலைகளின்படி இந்த படிப்புகள் உருவாக்கப்படுகின்றன. வருடத்தில் ஏப்ரல், மே மற்றும் அக்டோபர், நவம்பர் மாதங்களில் 2 முறை பொது தேர்வுகளை நடத்தி சான்றிதழ்களை வழங்குகிறது. இந்தியா மற்றும் வெளிநாடுகளிலும் அரசு துறையிலும் தனியார் துறையிலும் உயர்கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளை பெற அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இப்படிப்பில் சேர்வதற்கு ஆன்லைன் மூலமே விண்ணப்பிக்க வேண்டும். NIOS பள்ளி படிப்புகள் பிற தேசிய மாநில அளவிலான பள்ளி கல்வி வாரியங்களின் படிப்புகளைப் போலவே அதே தரத்தையும் சமமான அங்கீகாரத்தையும் கொண்டுள்ளன. படிப்பை பாதியில் விட்டவர்கள் இதன் மூலம் தொடர்ந்து படிக்கலாம். ஒவ்வொரு மாவட்டத்திலும் தொகுதி வாரியாக வட்டார பகுதி காவல்துறை, சுகாதாரம், கல்வி, வேளாண்மை, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலன், பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலன், மாற்றுத்திறனாளிகள் நலன், சமூக நலன், போக்குவரத்து, ஊரக வளர்ச்சி, நகராட்சிகள், தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் நிலையங்கள், வட்டார வளர்ச்சி அலுவலகங்கள், தொகுதி மேம்பாட்டு அலுவலகங்கள், பேரூராட்சி அலுவலகங்கள் போன்ற அனைத்து துணை அலுவலர்களுக்கும் இந்திய அரசு செயல்படுத்தும் இத்திட்டத்தை கொண்டு சேர்த்து மக்களின் படிப்பு திறனை மேம்படுத்த உதவ வேண்டும். இதை பொதுமக்கள் புரிந்து கொண்டு பள்ளி கல்வியை பெற இயலாமல் உள்ளவர்களுக்கு உதவ வேண்டுமென இந்நிறுவனத்தின் தலைவர் பேராசிரியர் அகிலேஷ் மிஸ்ரா, இயக்குனர் முனைவர் DN கிரி மற்றும் மண்டல இயக்குனர் திரு வி சந்தானம் ஆகியோர் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
இந்த தேசிய திறந்தநிலைப்பள்ளி நிறுவனம் நியாஸ் என்ற இந்த தேசிய கல்வி வாரியம் பார்த்தீங்கன்னா ட்ராப் அவுட் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தொடக்கத்தில் உருவாக்கப்பட்ட ஒரு தேசிய கல்வி வாரியம். இந்த தேசிய கல்வி வாரியத்தில் வந்து மாணவர்கள் வந்து குறைஞ்சபட்சம் மூணாவதுல படிக்க ஆரம்பித்து மூன்றாம் வகுப்பு படிக்கலாம், ஐந்தாவது படிக்கலாம், எட்டாம் வகுப்பு சர்டிஃபிகேஷனுக்காக படிக்கலாம், 10வது படிக்கலாம், 12ஆம் வகுப்பும் படிக்கலாம். ஏன்னா நிறைய மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ட்ராப் அவுட்ஸ் ஆனதுக்கப்புறம் அவங்க படிக்கின்ற வாய்ப்பே வந்து ஸ்டேட் போர்ட்லேயோ இல்லை மற்ற போர்டுலேயோ கிடையாது. அந்த அந்த அப்படிப்பட்ட மாணவர்களுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு போர்டு தான் பார்த்தீங்கன்னா இந்த நியாஸ் என்று சொல்லப்படுகின்ற தேசிய திறந்தநிலை பள்ளி நிறுவனம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாணவர் வந்து அவர் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 14 வயது முடிந்திருந்ததாலே அவர் வந்து 10வதுல வந்து அட்மிஷன் எடுக்கலாம். 15 வயது பூர்த்தி அடைந்த மாணவர்கள் வந்து 10வது பாஸ் பண்ணியிருந்தால் 12வது வந்து அட்மிஷன் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த தேசிய திறந்தநிலைப்பள்ளி நிறுவனம் நியாஸில் பார்த்தீங்கன்னா மிக எளிமையான முறையில் வந்து அவங்களுடைய ஸ்கூல் எஜுகேஷனை கம்ப்ளீட் பண்ணலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு முறை அட்மிஷன் எடுத்தாங்கன்னா ஒரு 5 ஆண்டு காலம் வரை அதுக்கு வந்து கால அவகாசம் இருக்குது. ஸோ ஒவ்வொரு சப்ஜெக்டாக கூட படித்து அவங்க மிக எளிதான முறையில் வந்து அவங்க 10வது 12வது பாஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, இங்கே எந்த விதமான ஒரு சப்ஜெக்ட் காம்பினேஷன் கண்டிஷன்லாம் கிடையாது. என்ன கண்டிஷன் பார்த்தீங்கன்னா, 2 மொழி பாடங்கள், மற்ற பாடங்கள் 3, மொத்தத்தில் 5 பாடங்கள் தேர்ச்சி பெற்றாலே உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேஷன் கிடைக்கும். இல்லை ஒரு மொழி பாடம் மற்ற பாடங்கள் 4 எடுத்து படித்தாலே சர்டிஃபிகேஷன் கிடைக்கும். இங்கே வந்து ஒரு மாணவர் வந்து அவரால் வந்து ஒரு மேஜர் சப்ஜெக்ட் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி படிக்க முடியலையா, தமிழ் இங்கிலீஷாக கூட பெயிண்டிங் எடுத்து படிக்கலாம், இன்ட்ரடக்ஷன் டு லான் படிக்கலாம், டேட்டா என்ட்ரி கொடுத்து எடுத்து படிக்கலாம், ஸ்போர்ட்ஸ் சப்ஜெக்ட் எடுத்து படிக்கலாம். ஸோ இதனுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஸ்கூல் எஜுகேஷனை தவற விட்ட அனைத்து மாணவர்களும் மிக எளிமையான முறையில் வந்து இங்கே வந்து 10வது 12வது படிக்கின்ற வாய்ப்பு கொடுக்கின்ற ஒரே அந்த போர்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நியாஸ் என்று சொல்லப்படுகின்ற தேசிய திறந்த நிலைப்பள்ளி நிறுவனம் தான். இங்கே அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து ஒரு மாணவர் வந்து இப்போது தேர்வு எழுதுறதுக்கு வந்து 10வதும் தமிழ் மீடியத்திலேயே படித்து பாஸ் பண்ணலாம், 12ஆம் வகுப்பும் தமிழ் மீடியத்திலேயே படித்து பாஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, வருடத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா 2 முறை பொது தேர்வை வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அதனால் மாணவர்கள் வந்து மிக எளிமையான முறையில் வந்து ஏப்ரல் மேல வந்து ஒரு சப்ஜெக்ட் பாஸ் பண்ணாங்கன்னா அக்டோபர் நவம்பரில் அடுத்த சப்ஜெக்ட் பாஸ் பண்ணலாம். ஸோ இந்த 5 ஆண்டு கால இடைவெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு மாணவர் வந்து 9 முறை வந்து பொது தேர்வு எழுதலாம். அது மட்டும் இல்லை, வருடம் முழுதும் வந்து ஆன் டிமாண்ட் எக்ஸாமினேஷன் ஃபெசிலிட்டியும் இருக்குது. அது மூலமாக எழுதி வந்து மாணவர்கள் வந்து தேர்ச்சி பெறலாம். ஸோ ஒரு மாணவர் வந்து படிக்காமல் தவறவிட்ட இந்த ஸ்கூல் எஜுகேஷனை மிக எளிமையான முறையில், குறிப்பாக கிராமப்புறங்களில் இல்லை ரொம்ப குக்கிராமத்தில் இருக்கின்ற மாணவர்கள், நீங்கள் வந்து 10th படிக்கணும், +2 படிக்கணும், பொருளாதார வசதி ரொம்ப அதிகமாக இல்லைன்னா, இப்போ கிராமப்புற மாணவர்கள் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் இருக்கின்ற மாணவர்கள் அவங்களுடைய 10வது 12வது படிக்காமல் நீங்கள் வந்து வாய்ப்பை விட்டுருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த நியாஸ் என்று சொல்லப்படுகின்ற தேசிய திறந்தநிலை பள்ளி நிறுவனத்தில் வந்து மிக எளிமையான முறையில் நீங்கள் வந்து அட்மிஷன் எடுத்து வீட்டிலிருந்தே படித்து உங்களுடைய 10வது 12வது பாஸ் பண்ணலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் முடித்த உடனே உங்களுக்கு உண்டான பாடத்திட்டங்கள்லாம் எல்லாமே புக்கெல்லாம் வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டாங்க. உங்களுக்கு வேண்டிய டவுட் கிளாரிஃபிகேஷனுக்காக ஸ்டடி சென்டரில் வந்து கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க. அங்கே போயிட்டு கிளாஸஸ் அட்டன் பண்ணிக்கலாம். ப்ராக்டிக்கல் சப்ஜெக்ட் எடுத்திருந்தாலும், ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மாதிரி சப்ஜெக்ட் நீங்கள் எடுத்திருந்தாலும் ப்ராக்டிக்கலும் வந்து அங்கே சொல்லிக் கொடுப்பாங்க. உங்களுடைய வேலை ஏதாவது செய்துட்டு இருந்தீங்கன்னா வேலையை செய்துக்கிட்டே வந்து +2 10th படித்து பாஸ் பண்ணலாம். இல்லை நீங்கள் ஃபோக்கஸ்டாக வந்து படித்து நீட் எக்ஸாம் பாஸ் பண்ணணும், ஜேஇ எக்ஸாம் பாஸ் பண்ணணும்னா அதுக்கு ஒரு சிறந்த கல்வி வாரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நியாஸ் தான். ஏன்னா இங்கே வந்து இந்த இங்கே இருக்கிற என்ஐஓஎஸோட சிலபஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சியோட சிலபஸ் தான், என்சிஆர்டியோட புக்ஸ் சிலபஸ் தான் இங்கே வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால் கண்டிப்பாக நீட்டு, ஜேஇ போன்ற தேர்வுகள்லாம் படிக்கின்ற மாணவர்கள் நியாஸில் சேர்ந்து மிக அதிகமாக மார்க்கை மிக எளிமையாக பெற்று கண்டிப்பாக உயர்கல்வியை தொடரலாம். அது மட்டும் இல்லை, இங்கே நியாஸில் இந்த தேசிய திறந்தநிலை பள்ளி நிறுவனத்தில் வந்து 10th +2 படித்தாங்கன்னா கண்டிப்பாக ஸ்டேட் கவர்மெண்ட்டோட டிஎன்பிஎஸ்சி குரூப் 4, குரூப் 2லாம் எழுதி பாஸ் பண்ணி வேலைக்கு போகலாம். இல்லை ஏற்கனவே நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ப்ரொமோஷன் வேணும், ஆனால் நீங்கள் 10th +2 வந்து பாஸ் பண்ணாமல் இருக்கீங்கன்னா நீங்கள் 10th +2 pass பண்ணிவிட்டு உங்களுடைய ப்ரொமோஷன் வாங்கலாம். நிறைய கடைநிலை ஊழியர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் என்ஐஓஎஸில் படித்து இப்போ ப்ரொமோஷன் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த என்ஐஓஎஸ்னுடைய சர்டிஃபிகேஷன் எல்லாமே இப்போ அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. உலகம் பூரா எந்த யூனிவர்சிட்டி வேணாலும் போயிட்டு ஹையர் எஜுகேஷன் படிக்கலாம். இந்தியாவில் இருக்கிற உயர்கல்வி நிறுவனங்கள் ஐஐடி அந்த மாதிரி ஐஐஎம்லாம் படிக்கிறதுக்கும் என்ஐஓஎஸில் படிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு சிறந்த கல்வி வாரியம். மிக குறைந்த கட்டணத்தில் மத்திய அரசாங்கத்தினுடைய சர்டிஃபிகேஷன் வாங்கினோம்னா நீங்கள் என்ஐஓஎஸில் படித்து பாஸ் பண்ணலாம்.